திரையுலகத்திலேயும் அரசியல் உலகத்திலேயும் மிகுந்த புகழ் பெற்று தமிழகத்தில் எந்த நடிகரும் பெற முடியாத பாரத ரத்னா விருதை பெற்ற.
தொழிலுக்கு கௌரவம் இருந்தா தான் எல்லாரும் ஈடுபட முன் வருவாங்க.
அவர் யார் என்றால் எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். நாம் வணங்கும் மக்கள் திலகம், தமிழின ஒரு தலைவர், இதய தெய்வம் டாக்டர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மட்டுமே. அதே நேரத்துல எம்ஜிஆருக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை இருக்கு. அதாவது நாம் தலைவரா தெய்வமா நினைக்கிறோம் இல்லையா? சராசரி மனிதன் ஒரு மேடையில் ஏறி பேசும்போது அவன் என்ன பேசுகிறான் என்பது ஆரோக்கியமாக நினைத்து ஆரவாரம் செய்து கைத்தட்டுவது எம்ஜிஆரின் ரசிகர்கள்.
எம்மா பேரு எங்க வாத்தியார பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னவனுங்க அட்ரஸ் தெரியாம போயிட்டாங்கடா.
கனா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் என்றைக்குமே புரட்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஹீரோக்களுமே புரட்சி தலைவர் அவர்களுக்கு மாபெரும் ரசிகர்கள் தான். அவர் வந்து எங்களுடைய கலை குடும்பத்தின் கடவுள். அவர் அவரை நினைச்சு நினைச்சுதான் நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்களை நினைத்து வாழ்ந்த மாபெரும் நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான்.